3000 என்ன லஞ்சம் கொடுக்குறீங்களா? 3000 அது என்ன ஓட்டுக்காக கொடுக்குறீங்களா? அத்தை இந்த அன்புமணிங்கிறான் பாருங்க, முக்கியமாக அவன் தான் அந்த பொறுக்கி புறம்போக்கு பையனால டாக்டர் அன்புமணி. அந்த அன்புமணி என்ன சொல்கிறான், இந்த 3000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறத விட நேராக நீங்கள் டாஸ்மாக் கடையில் டோக்கன் கொடுத்துருக்கலாமே. அன்புமணி, பெத்த அப்பன் உன்னை செருப்பால் அடிக்கிறான், அவன் ஒரு திருடனான்றான். அந்த 3000 யாருன்னா வாங்கினா வன்னியர்கள் என் மூஞ்சியில் வந்து முழிக்காதீங்க. பூ அப்படியே அப்படியே உன் மூஞ்சி அப்படியே கலையாக இருக்குது. எல்லாரும் அன்புமணி மாதிரி திருடி பணமாக வச்சுக்கிறாங்க, லட்சம் கோடி வெளிநாடு ஃபுல்லாக சொத்து. பிலிப்பீன்ஸில் இருக்குதான், ஹாங்காங்கில் இருக்குதான், பேங்காங்கில் இருக்குதான், சிங்கப்பூரில் இருக்குதான், மலேசியாவில் இருக்குதான், அமெரிக்காவில் இருக்குதான். அந்த 1000 ரூபாய் கொடுக்குறது கிண்டல் பண்ணுறான் அன்புமணி. மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை வருது இல்லை 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டா நாங்கள் உங்களை 1000 ரூபாய் கொடுக்க சொல்லி கேட்டோமான்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. யார்? அன்புமணியுடைய மனைவி திருமதி சௌமியா அன்புமணி. உனக்கு என்னமாகுது சௌமியா அன்புமணி, திருமதி சௌமியா அன்புமணி சகோதரி, உனக்கு என்னமாகுது? உங்கள் வீட்டுக்காரன் திருடி வச்சுன்னுக்கிறான். ஏ அன்புமணி, உன்னை ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணல திமுகல, உன்னை ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணலையா? நான் ஒருத்தன் தான் உன்னை பேசினுக்கிறேன். நண்பர்களே வணக்கம், gudiyattam kumaran. நண்பர்களே, நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலே சிறந்த முதல்வர், இந்தியாவிலே முதன்மை முதல்வர், தேச தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இந்தியாவிலே பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரு தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். இன்னைக்கு உலகமே பாராட்டுகிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். இப்போ பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகையாக 3000 அறிவிச்சிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும், 3000 அறிவிச்சிருக்காரு. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து பெண்களும் தலைவர் தளபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 3000 பரிசு தொகை அறிவிச்சிருக்கார். அப்புறம் கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், அந்த பொங்கல் பண்டிகைக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள் தேவையோ அவைகளெல்லாம் தரமான உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு இன்றைக்கி எல்லாம் போய் நியாய விலை கடையில் போய் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் சென்னையில் துவக்கி வச்சார். எல்லாரும் அந்த 3000 வாங்கினாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இதை இந்த அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் இருக்கிறானுங்க தமிழ்நாட்டில். இதை குறை சொல்கிறதுக்கு 3000 என்ன லஞ்சம் கொடுக்குறீங்களா? 3000 அது என்ன ஓட்டுக்காக கொடுக்குறீங்களா? பொறி பசங்க இதுங்கெல்லாம் இப்படி பேசுதுங்க. இந்த 3000 நான் ஒன்று சொல்லிட்டா, கவர்மெண்ட் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? 10 வருஷம் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுங்க, இதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. 10 வருஷம் ஏடிஎம்கே கவர்மெண்ட் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான். 6 வருஷம் ஜெயலலிதா, நடுவில் அந்த அம்மா ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது சிறை தண்டனை பெறும் போதெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு சசிகலா ஜெயலலிதாவை கொன்னுபுட்டான். சசிகலா ஜெயலலிதாவை கொன்னுபுட்டான். சசிகலா ஜெயலலிதா கொன்னுட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி கூவாத்தூரில் சசிகலா காலில் விழுந்து, அப்புறம் சசிகலா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கி, அப்புறமா சசிகலாவே எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நீக்கி போட்டு இன்றைக்கி அங்கே சண்டை எல்லாம் தெரியும். ஸோ நான் சொல்ல வர செய்தி, 10 வருஷம் ஏடிஎம் கட்சியில் அவங்க எவ்வளோ கொள்ளை அடிச்சிருப்பாங்க. கொள்ளை அடித்து கஜானா காலி பண்ணிட்டு கஜானா கூட காயிலாம் கடையில் போட்டு பேச்சை போல வாங்கி சாப்பிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் திமுகவிடம் ஆட்சி பொறுப்பை கொடுக்கிறார். தலைவர் தளபதி ஸ்டாலின், அன்பு தலைவர் தளபதி அவர்களை முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வைக்கிறார். 1.5 வருஷம் கவர்மெண்ட் நடத்த முடியல. ஆட்சி பொறுப்பு இருக்கும் பொழுது கடுமையான கொரோனாவிலேருந்து நம்ம மீண்டு வரத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதன் பிறகு பயங்கரமான வெள்ளம். ஸோ 1.5 வருஷம், கிட்டத்தட்ட 2 வருஷம் தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போச்சு. நம்ம கவர்மெண்ட் நடத்துறது 3 வருஷம் தான். இப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்க கவர்மெண்ட் நடத்துறது. இருந்தாலும் இன்றைக்கு நல்லாட்சி நடத்துகிறார் தலைவர் தளபதி அவர்கள். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இருக்கட்டும், தமிழ் புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் இருக்கட்டும், தமிழ் புதுவளம் திட்டத்தில் 1000 ரூபாய் இருக்கட்டும், இப்படி எல்லாம் இன்னைக்கு பாருங்க லேப்டாப், இன்னைக்கு எல்லாருக்கும் லேப்டாப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு எல்லாருக்குமே லேப்டாப். இன்னைக்கு மாணவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இன்னைக்கு லேப்டாப், தரமான லேப்டாப். ஏடிஎம் ஆட்சியில், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சியெல்லாம் கொடுத்தாங்களே லேப்டாப். அது என்ன லேப்டாப் தெரியுமா? அவங்க ஆட்சியில் கொடுத்தாங்க பாருங்க. இந்த ஃபேனு, மிக்சி, கிரைண்டர்லாம் கொடுத்து 4-5 மாதத்தில் எல்லாம் காயெல்லாம் கடிக்க போச்சு. அந்த மாதிரி லேப்டாப் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிற லேப்டாப் தரமான நல்ல குவாலிட்டியான லேப்டாப். 15 வருஷம் 20 வருஷம் ஆனால் கூட தரமான. இன்னைக்கு கூட டிவி இருக்குது பாருங்க, கலர் டிவி. 2006 கலைஞர் கொடுத்த கலர் டிவி எப்படி இன்னைக்கு கூட எல்லார் வீட்டில் இருக்குதோ அந்த மாதிரி லேப்டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ திட்டங்களை செய்து கொண்டிருக்கார். இதில் இப்போ ஒரு 3000 அறிவிச்சிருக்கிறார். போன வருஷம் கொடுத்தீங்களான்னு கேட்குறான். அதான் மாதம் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வருது, அதான் இப்போ சேர்த்து 3000 கொடுக்குது. அத்தை கிண்டல் பண்ணுறானுங்க. அத்தை இந்த அன்புமணிங்கிறான் பாருங்க, முக்கியமாக அவன் தான் அந்த பொறுக்கி புறம்போக்கு பையனால டாக்டர் அன்புமணி. அந்த அன்புமணி என்ன சொல்கிறான், இந்த 3000 ரூபாய் நீங்கள் கொடுக்கறத விட நேராக நீங்கள் டாஸ்மாக் கடையில் டோக்கன் கொடுத்துருக்கலாமே. அவன் சொல்கிறான், அன்புமணி சொல்கிறான், இந்த 3000 நீங்கள் கொடுக்கறத விட நேராக நீங்கள் டாஸ்மாக்கில் வந்துட்டு டோக்கன் கொடுத்துட்டுருக்கலாமே. எவ்வளோ திமிர் இருக்கான். ஏன்டா பெத்த அப்பன் உன்னை செருப்பில் அடிக்கிறான். அன்புமணி, பெத்த அப்பன் உன்னை செருப்பால் அடிக்கிறான். அவன் ஒரு திறனான்றான், அவன் ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரின்றான், அவன் ஒரு தற்குறின்றான், அவன் ஒரு வழிப்போக்கான்றான், அவனுக்கு அரசியலே தெரியாதன்றான், என் முதுகுல குத்திட்டான்றான், அவன் குடும்பமே ஒரு திருட்டு குடும்பம், கட்சி எந்து, அவனை நான் கட்சி விட்டே நீக்கிட்டான்றான். உங்க அப்பா உன்னை காரி துப்புறார். உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா ராமதாஸ், அதுதான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி. அவர் தான் பிஎம்கே காப்பிரைட் வச்சிருந்தார். இவன் ஃபேக்கு ஃப்ராடு பையன் அன்புமணி. இவன் என்ன சொல்றான், அதாவது அன்புமணி என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த 3000 வந்துட்டு டாஸ்மாக் கடை தானே போக போகுதுன்றான். எவ்வளோ கிண்டல் பண்ணுறான் பாருங்க. அந்த 3000 டாஸ்மாக் கடைக்கு தான் போவான். நான் ஒன்று கேட்குறேன் அன்புமணியை, அது என்னடா நீ எப்போ பார்த்தாலும் டாஸ்மாக்கு டாஸ்மாக்கு சாராயம் சாராயம் பூர்ண மதுவிலக்குன்னு பேசுறிய. நான் அன்புமணியை கேட்குறேன், என் சேனலில் கேட்குறேன்ப்பா, gudiyattam kumaran talks என்னுடைய யூடியூப் சேனலில் கேட்குறேன், நீ குடிக்கிறதே இல்லையா?
இல்லை அன்புமணி கேட்குறேன், நீ குடிக்கிறது இல்லை? ஏண்டா நீயே பெரிய குடிகாரன். உன் கூட பாட்டாளி மக்கள் கட்சியில் பணியாற்றியவர்கள் இன்னைக்கு திமுகவில் பலர் இணைஞ்சிருக்காங்க, பெரிய பெரிய நிர்வாகிகள். அவங்கெல்லாம் என்கிட்ட சொல்றது என்ன, நீ தான் குமரன் அன்புமணியை பற்றி தைரியமாக பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி நீ தான் பேசுகிற. பெரிய குடிகாரன் அவன். ஏற்காடில் அவன் உக்காந்து குடிக்கிறது நாங்களே பார்த்தோம். பனையூரில் 200 கோடி ரூபாயில் பங்களா கட்டியிருக்கான். மந்திரியாக இருக்கும்போது திருடின பணத்தில். அவனுடைய மாஸ்டர் பெட்ரூம் உள்ள ஒரு ரகசிய அறைக்குது, அதுதான் பாரு. அவன் உக்காந்து தண்ணி போட்டுனே இருப்பான். வேலை இல்லைன்னா மத்தியானத்திலே தண்ணி போடுவான். நீ வேணா லிவர் டெஸ்ட்டுக்கு வேணா வாடா அன்புமணி, நீ லிவர் டெஸ்ட்டுக்கு வா, லிவர் டெஸ்ட்டுக்கு வா. உன் லிவர் வாரத்துக்கு ஒரு முறை குடிச்சா கூட லிவர் காட்டி கொடுத்துரும். மாதத்துக்கு ஒரு முறை குடிச்சா கூட லிவர் காட்டி கொடுத்துரும். என்ன பெரிய யோகிய மாதிரி பேசுகிற? எவ்வளோ கேலி கிண்டல் பாருங்க. டாஸ்மாக் கடைக்கு போயிடுமா அந்த 3000? அது அடுத்து இவன் என்ன சொல்கிறான் அன்புமணி? அடுத்து அன்புமணி சொல்கிறது என்னன்னு கேட்டால், அந்த 3000 யாருன்னா வாங்கினா வன்னியர்கள் என் மூஞ்சியில் வந்து முழிக்காதீங்க. பூ அப்படியே உன் மூஞ்சி அப்படியே கலையாக இருக்குது வாத்தா. உன் மூஞ்சியில் முழிச்சிட்டு போனால் காலையில் குடிக்கிறதுக்கு கூழ் கூட கிடைக்காது அன்புமணி. ஆமாம், காலையில் கூழ் கூட கிடைக்காது. யாரும் என் மூஞ்சியில் முழிக்காதீங்கண்ணா. ஒரு 3000ன்றது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அந்த சகோதரிகள் உன் கூட இருக்கிறவங்களே கூட சொல்கிற, உன்னை பின்பற்றக்கூடியவர்கள். உன் பாமக, அது பாமகன்றது இன்னைக்கு அரசியல் கட்சி அந்தஸ்தே இல்லை. அரசியல் கட்சி அந்தஸ்தே போயிடுச்சு. அன்புமணியும் ராமதாசும் ஒன்னா இருக்கும் போதே அதுக்கு அரசியல் கட்சி அந்தஸ்து தேர்தல் கமிஷன் ரத்து பண்ணிடுச்சு. அது ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி கிடையாது எலெக்ஷன் கமிஷன்ல. என்ன சொல்றது, மாம்பழம் சின்னத்தை முடுக்கியாச்சு. கோர்ட்டில் சொல்லிட்டாங்க, உங்க ரெண்டு பேர் பிரச்சனை ஆகுது கோர்ட்டில், தேர்தல் கமிஷன் சொல்லிச்சு மாம்பழ சின்னத்தை நாங்கள் முடுக்கிட்டோம், மாம்பழ சின்னம் முடுக்கியாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரசியல் கட்சி அந்தஸ்து கிடையாது, அரசியல் கட்சி அந்தஸ்து கிடையாது, அரசியல் கட்சி அந்தஸ்து போச்சு. ஸோ இப்போ பட்டா இல்லாத நல மாதிரி அன்புமணியினுடைய பாமக பட்டா இல்லாத நல மாதிரி, அதாவது புறம்போக்கு இடம். ஸோ அன்புமணி நீ ஒரு புறம்போக்கு, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி ஒரு சங்கம் வந்து. நடிகர் திரு சிவகார்த்திகேயன் ஒரு அற்புதமான படம், நல்லா காமெடியான படம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு. அங்கே ஊதாரிங்க, தெரு பொறுக்கிங்க, வீட்டுக்கு அடங்காதவங்க, வீட்டில் சோறு துண்டு வீட்டில் போய் உதவாயினு, ஊரில் போய் உதவாயினு வரவனுங்க, இந்த மாதிரி இப்போ ஊரில் காலித்தனமாக சுற்றிங்கிறவனுங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான் எனக்கு அன்புமணியுடைய பாட்டாளி மக்கள் கட்சி. உன் கட்சியே உனக்கே 1008 பிரச்சனை. இப்படி இருக்கும்போது நீ வந்து என்ன சொல்கிறான் இவன் வந்து 3000 வாங்காதான்றான். அது என்ன, என் மூஞ்சில முழிக்காதீங்கன்றான், என் மூஞ்சில முழிக்காதீங்கன்றான். நான் கேட்குறேன், என் வீட்டான கூட 5 பொம்பளைங்களை அனுப்பிச்சேன், தொடப்பக்கட்டை செருப்பெல்லாம் கொடுத்து. சரி, நீ காசு கொடுத்த பாவம் அந்த பெண்கள் வந்தாங்க. என் வீட்டான 5 பேர் வந்தாங்களே, Gudiayttamkumaran அடிக்கணும்னு வந்தாங்களே, நீ சொல்லி வந்தாங்களே, என்ன சொல்கிறது? அவங்க 500 ரூபா, அவங்க அந்த 3000 வாங்க மாட்டாங்களா? வேற எங்கேயும் வேணாப்பா, அவங்க தீவிர பாமக தைரியமாக வந்தாங்க என் வீட்டான. அவங்க 3000 வாங்க மாட்டாங்களா? இந்நேற்றுக்கு அவங்களாம் வாங்கிட்டு இருப்பாங்க. பாமக இருக்கிற பெண்கள் கூட பாவம், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க?
எல்லாரும் என்ன அன்புமணி மாதிரி திருடி பணமாக வச்சுக்கிறாங்க. லட்சம் கோடி வெளிநாடு ஃபுல்லாக சொத்து. பிலிப்பீன்ஸில் இருக்குதான், ஹாங்காங்கில் இருக்குதான், பேங்காங்கில் இருக்குதான், சிங்கப்பூரில் இருக்குதான், மலேசியாவில் இருக்குதான், அமெரிக்காவில் இருக்குதான், ஏதோ ஊரில் சொல்கிறாங்க. அங்கெல்லாம் பணம் வச்சுட்டு இருக்கான், அவ்வளோ சொத்து வச்சுட்டு இருக்கான். நான் அவ்வளோ சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் உன் பின்னால் வராங்க பாரு பாமகல சகோதரிகள், அந்த தாய்மார்கள், அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு என்ன சம்பாதிப்பாங்க? எத்தனை பேர் கூலி வேலைக்கு போகிறாங்க தெரியுமாடா அன்புமணி உனக்கு? எத்தனை பேர் கூலி வேலைக்கு போகிறாங்க தெரியுமா? கூலி வேலைக்கு போகிறாங்க, 100 நாள் வேலைக்கு போகிறாங்க. எங்கள் ஊரில் தீப்பொட்டி கம்பெனிக்கு போகிறாங்க, எங்கள் ஊரில் நார் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, குளத்து வேலை செய்கிறாங்க. எல்லாரும் பணக்காரர் கிடையாது. அவங்களுக்கு இந்த 3000ன்றது எவ்வளோ பெரிய விஷயம்? 3000ன்றது எவ்வளோ பெரிய விஷயம்? எப்படி விட்டுடுவாங்க? அன்புமணி சொல்லிட்டாங்க, மயிரை விடுவாங்க. இந்நேற்றுக்கெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. வாங்கணும், போய் வாங்கிக்கோங்க, உங்கள் பணம் அது. அன்புமணி வாங்கினே எங்கள் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்கிறானே, அந்த சகோதரிகளுக்கு சொல்கிறேன், பாமக இருக்கிற சகோதரிகளுக்கு கூட சொல்கிறேன், அது உங்கள் பணம் தான், எங்கள் பணம் கிடையாது. திமுக பணம் கிடையாது. அது திமுக அறக்கட்டளை பணம் கிடையாது. தலைவர் தளபதி அவருடைய வீட்டு பணத்தை வந்து கொடுக்கல. நீங்கள் அரசாங்கத்துக்கு கட்டுற வரி பணத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்கள் பணத்தை போய் வாங்கிக்கோங்க. அதை வாங்காதான்றான் லக்காடி பையன், ஜாடு மாடு பாடுகா பாடுஸ்மை அன்புமணி வாங்காதீங்கன்றான். எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பான் பாருங்க. சரி, நான் அன்புமணி கேட்குறேன், அது வந்து டாஸ்மாக் கடைக்கு போயிடும்ன்றிய, 3000 டாஸ்மாக் கடைக்கு போயிடும். வீட்டில் பொம்பளைங்க செருப்பு அடிக்க மாட்டாங்க. அப்படிதான் முதல்ல 500 1000 கொடுப்பான், வச்சுக்கோ பொங்கலுக்கு. அப்போ முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின், எங்கள் அண்ணன் ஸ்டாலின் கொடுத்துக்கிறாரு, சரி நான் 2000 குடும்ப செலவு வச்சுக்கிறேன், இந்தா நீ ஒரு 1000 ரூபாய் வச்சுக்கோன்னு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. வீட்டுக்காரங்கிட்டயோ அண்ணங்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ பிள்ளைகிட்டயோ, ஒன்றும் தப்பு இல்லையே. இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 500 கூட கொடுப்பாங்க, ஒன்றும் தப்பு இல்லையே. உன் கூட அவன் எவனும் குடிக்கிறது இல்லையா? முதல்ல நீயே குடிக்காரனாச்சே. இதை எவ்வளோ கிண்டல் பண்ணுறான் பாருங்க. ஸோ இதை எல்லாரும் வாங்கிக்கணும். அதுவும் அந்த உலக மகா பத்தினிகள் சங்க தலைவி, அப்பா உலக பத்தினிகள் சங்க தலைவி குஷ்பு, அது என்ன லஞ்சம் கொடுக்குறீங்களா? குஷ்பு சொல்லுது, என்ன லஞ்சம் கொடுக்குறீங்களா? அடியே, ஒரு பொங்கல் பரிசு தொகை, பொங்கல் நல்லா கொண்டாட்டம்னு சொல்லி ஒரு 3000 ரூபாய், தாய் 3000 ரூபாய் வேஷ்டி, நல்ல தரமான வேஷ்டி புடவை இதெல்லாம் கொடுத்தா, இது நீ என்ன சொல்கிற? லஞ்சம் கொடுக்கலாம். உனக்கு என்ன ஆகுது? நீ நடிக்கிற, கோடி கோடியாக சம்பாதிக்கிற, கோடி கோடியாக சொத்து வச்சுன்னுக்கிற, உனக்கு 3000னா என்ன கஷ்டம் தெரியுமா? நீ இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிற, காங்கிரஸ்ல இருந்த, திமுகல இருந்த, பிஜேபியில் இருக்கிற, நாளைக்கு எங்கே போவோன்னு தெரியாது. அந்த 3000 வாங்குறது லஞ்சம்ன்றிய, பீகாரில் உங்கள் மோடியும் அமித்ஷாவும் கிட்டத்தட்ட 90 லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்து எல்லா குடும்பத்துக்கும் 10,000 10,000 கொடுத்துட்டு பீகாரில் திருட்டுத்தனமாக ஆட்சிக்கு வந்துக்கிறாங்களே, அந்த 10,000 கொடுத்தாங்களே பீகாரில், அது லஞ்சம் இல்லையா? அடி அம்மா குஷ்பு, அது லஞ்சம் இல்லை?
அது லஞ்சம் இல்லையா? அது வேற என்ன அது பேர்? அவங்களாம் உங்களுக்கு கடன் கொடுத்துருந்தாங்களா? ஸோ இவங்கெல்லாம் இவ்வளோ கேலி கிண்டல் பேசும்போது பெண்கள் இதெல்லாம் யோசிக்கிறீங்க. இவங்கெல்லாம் தேர்தல் நேரத்துக்கு வந்தால் செருப்பத்தில் அடிக்கணும். அடுத்து அவள் கஸ்தூரின்னு ஒரு நடிகை, அவள் சிரிக்கிறா. 3000 வாங்கிக்க போறீங்களா? போன வருஷம் கொடுத்தீங்களா? இந்த வருஷம் கொடுக்குறீங்க, ஓட்டுக்காக கொடுக்குறீங்களா? அவெல்லாம் பேசுறா. அந்த இந்தி இசை அது வாயாடி பட்டை தளிச்சு அது ஒரு பக்கம் பேசுது. ஸோ இந்த 3000 கிண்டல் பண்றாங்கன்னா அப்போ 3000 வாங்கக்கூடாதா? 3000 வாங்கக்கூடாதா? இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும். ஒரு முதலமைச்சர் தாய் உள்ளத்தோட கொடுக்குறார், உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்குறார். இப்போ நம்ம 3000 இப்போ கொடுக்குறோம்னா 2027 இதே 3000 கொடுத்தாகணும். ஏன்னா 2027 முதலமைச்சர் யாரு? நீங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை தான் 2027 கூட ரெண்டாவது முறை அவர் முதலமைச்சர் நாட்களில் உட்கார வைக்க போறீங்க. ரெண்டாவது முறை திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. 2027 திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. 200க்கும் மேற்பட்ட தொகுதி திமுக ஜெயிக்கும். அப்ப இப்போ 3000 கொடுத்துட்டு 2026 தேர்தல் இருக்கிற நேரத்தில் 3000 கொடுத்துட்டு ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாவது முறை தலைவர் தளபதி முதலமைச்சரான பிறகு அப்போ 1000 கொடுக்க முடிச்சா என்ன மக்கள் என்ன பேசுவாங்க? அப்போ மட்டும் தேர்தலுக்காக ஓட்டு, தேர்தலுக்காக 3000 கொடுத்தான்னு கேட்க மாட்டாங்க. 2027 இதே 3000 கொடுப்பாரு, தேவைப்பட்டால் 4000 5000 கூட தலைவர் தளபதி அன்னைக்கு முதலமைச்சர் இருக்கும்போது கொடுப்பாரு. இன்னைக்கு முதலமைச்சர் கொடுக்குற மாதிரி அன்னைக்கு முதலமைச்சர் கொடுப்பாரு. இவனுங்கெல்லாம் பேசுறானுங்க. இத்த கேலி கிண்டல் போய் அவன் அண்ணாமலை இவனுங்கெல்லாம் பேசுறது. அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது கிண்டல் பண்றான் அன்புமணி. மாசம் மாசம் மகளிர் உரிமை தொகை வருது இல்லை 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டா நாங்கள் உங்களை 1000 ரூபாய் கொடுக்க சொல்லி கேட்டோமான்னு அந்த அம்மா சொல்றாங்க. யாரு? அன்புமணியுடைய மனைவி திருமதி சௌமியா அன்புமணி. அந்த அம்மா கேட்குறாங்க, நாங்கள் கேட்டோமா உனக்கு என்னமாகுது சௌமியா அன்புமணி, திருமதி சௌமியா அன்புமணி சகோதரி, உனக்கு என்னமாகுது? உங்கள் வீட்டுக்காரன் திருடி வச்சுன்னுக்கிறான், உலகம் உலகம் சொத்துக்குது, இன்னும் 100 தலைமை உட்காந்து சாப்பிடலாம். ஏன் நாங்கள் வன்னியர்கள் அறக்கட்டளை நாங்கள் கட்டின பணத்தை நீங்கள் திருடி வச்சுன்னுக்கிறீங்க. நீங்கள்லாம் பட்டு போடுவேன், நகை, வைர நகை, வைர நெக்லஸ்ஸு, வெளிநாடு காரு, பங்களா, சொகுசாக வாழ்கிறீங்க. நாங்கள் வன்னியர் எங்கள் வன்னியர் அறக்கட்டளை பணத்தை நீங்கள் திருடி வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு 1000 ரூபான்றது பெரிய விஷயம். நாங்கள் கேட்டோம்னா உன்னை யார் கேட்டாங்க? லட்சக்கணக்கான தாய்மார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 1000 ரூபாய் அவங்க அவங்க அரசாங்கத்தை கட்டுற வரி பணத்தை மிச்சப்படுத்தி அவங்களுக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் 1000 ரூபாய் தராங்க. அத்தை அன்புமணி கிண்டல் பண்ணுறது, அவங்க பொண்டாட்டி கிண்டல் பண்ணுறது. ஸோ இப்படி உங்கெல்லாம் இது வந்து நான் அன்புமணி ஒன்று சொல்லிடுறேன். அவன் இன்னொன்று சொல்கிறான் அன்புமணி. இப்போ அவன் போய் ஏடிஎம் கிட்ட சேர்ந்துட்டான். என்ன சொல்கிறது, ஏடிஎம்கே கூட இப்போ கூட்டணி அங்கே தான் போய் ஆகணும். பிஜேபி எங்கே தான் அங்கே தான் போய் ஆகணும். அந்த கூட்டணியில் தான் இருக்கிறேன். என்ன போன எம்எல்ஏ எலெக்ஷனில் கூட தான் ஏடிஎம்கே பிஜேபி பாமக கூட்டணி சேர்ந்தீங்க. 5 தொகுதி ஜெயிச்சிங்க. வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்துட்டான்னு ஃப்ராடு வேலை பண்ணி அப்பா வன்னியர் மக்கள் ஓட்ட எடப்பாடி நீயும் வாங்கிக்கினீங்க. இப்போ திரும்பி கூட்டணி சேர்ந்துக்கிறீங்க. என்ன மயிரை பிடுங்க போகிறீங்க? எடப்பாடியோ பாமகவும் கூட்டணி சேர்ந்தா என்னடா மயிரை பிடுவீங்க? அந்த ஆளே ஒரு இத்து போனவன், அதை விட அன்புமணி நீ இத்து போனவன். நீங்கள் கூட்டணி சேர்ந்து எங்களை என்ன பண்ண போறீங்க சொல்லு கொஞ்சம். நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
ஜுரம் வந்துச்சான் திமுக காலையிலேருந்து அவங்களுக்கு. ஏ அன்புமணி, உன்னை ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணல திமுகல, உன்னை ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணலையா? நான் ஒருத்தன் தான் உன்னை பேசினுக்கிறேன், நான் ஒருத்தன் தான் உன்னை பேசினுக்கிறேன். உன்னை ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணல. நீ ஒரு டெம்மி பீஸு, ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன் நீ அன்புமணி, ஒரு பிளக்கா பையன், பொறுக்கி பையன். நீ தான் உன்னை பில்டப் பண்ணிக்கிற. அவ்வளோதான், இனி திமுக ஆட்சிக்கு வராது, இன்னும் 2 மாசம் தான், இனி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இனி நாம தான். அன்புமணி, நீயே எம்எல்ஏ ஜெயிக்க மாட்ட. உனக்கு 10 கொடுக்குறாங்களோ, 5 கொடுக்குறாங்களோ, 20 கொடுக்குறாங்களோ, நீயே ஜெயிக்க மாட்ட. முதல்ல நீ உன் கட்சியை புறம்போக்கு கட்சியாச்சு, உனக்கு தான் அரசு கட்சி அந்தஸ்தே இல்லையே, உனக்கு சின்னமே இல்லையடா, மாம்பழம் சின்னமே போயிடுச்சு. எதனா ஒரு சிஎச்ஐ சின்னம் கொடுப்பாங்க, கட்சி வேற எதனா நீ கட்சி ஆரம்பிச்சுக்க வேண்டியதுதான். உனக்கு கொடுத்துக்கிறான் உன்னை பிஜேபிக்காரன், நீ திருடி போட்டா அதனால ஜெயிலுக்கு போயிருந்து நீ எப்படி எடப்பாடி அமித்ஷா காலில் விழுந்து கிடக்குற அப்படியோ அப்படி நீ அங்கே போய்க்கிறாள். திருட்டு பசங்களாம் ஒன்றா சேர்த்துறீங்க. உங்களை பார்த்து ஏன்டா திமுக கூட்டணி பயப்படணும்? எந்த பயம் கிடையாது. அன்புமணிக்கு சொல்கிறேன், உங்கள் அப்பா உன்னை எதிர்த்து இந்த தேர்தல் களத்தில் வெளியே வரப்போகிறது நாங்கள் இல்லை. உன்னை ஒரு ஆளை உன்னை பற்றியெல்லாம் பேச மாட்டோம். நான் ஒத்தான் நானே ரொம்ப நாள் பேசாமல் இருந்தேன். இந்த 3000 கிண்டல் பண்ணுற பாரு, அதனால தான் நான் வீடியோ போட்டேன். உன்னை எதிர்த்து தேர்தலில் வெளியே வரப்போகிறது உங்கள் அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸ், உங்கள் அக்கா, உங்கள் மாமா, மச்சானுங்க, உன் குடும்பமே வந்து அவன் ஒரு திருட்டு பையன். நான் இல்லை, உங்கள் அப்பா சொல்லுவார், உங்கள் அக்கா சொல்லும், உங்கள் அக்கா பையன், உங்கள் மச்சானுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவன் அன்புமணி திருட்டு பையன், எங்கள் வீட்டில் அவங்க அம்மாவே அடிச்சிட்டான், அவங்க அப்பாவே அடிச்சிட்டான், திருட்டு பையன், புருஷன் பொண்டாட்டி எல்லாம் சேர்ந்து வீட்டில் இருக்கிற நகை நட்டெல்லாம் திருடின்னு போயிட்டாங்க, வன்னியர் அறக்கட்டளை சொத்துக்கு 6000 கோடி வன்னியர் அறக்கட்டளை சொத்து திருடின்னு போட்டாங்க, எங்கள் கட்சியை திருடிட்டாங்க, இவன் திருட்டு பையன், இவனை யாரும் நம்பாதீங்க, இவன் ஒரு வழிப்போக்கன், இவன் ஒரு தற்குறி, இவன் ஒரு புறம்போக்கு பையன் அன்புமணி, இவனுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, அவனுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு ரோட்டுக்கு வர போகிறது யாருன்னு கேட்டால் உங்கள் அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸ். ஏன்னா உண்மையான பாமக அவர் தான், நீ ஃபேக்கு, நீ ஒரு பொறுக்கி பையன். அதனால அன்புமணிக்கு சொல்கிறேன், பார்த்து பேசு. நீ யாரா சொல்றதுக்கு? வன்னியர்களை போயிட்டு எங்கள் வன்னியர் சமுதாய பெண்களை போய் நீ போய் ரேஷன் கடையில் போய் 1000 ரூபாய் 3000 ரூபாய் வாங்கினேன் மூஞ்சில முழிக்காதுன்றதுக்கு நீ யாரா சொல்றது? அப்படி வன்னியர்களை நீ என்ன புடிங்கிட்ட? நீ மந்திரியா இருக்கும்போது வன்னியர்களுக்கு எதனா ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருப்பியா? டீ கொடுப்பியா? வன்னியர்கள் சொத்தை கொள்ளடிச்சவன் நீ. மந்திரியா இருக்கும்போது அந்த 22 தியாகிகளுக்கு உயிர் விட்டாங்களே துப்பாக்கி குண்டில் எம்ஜிஆர் ஆட்சியில், அவங்களுக்கு எதனா உதவி பண்ண, 5 ஏக்கர் நிலம் தரேன், வீடு கட்டி தரேன், பணம் தரேன்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி வசூல் பண்ணி நீ எடுத்துக்கின பணத்தை எதனா பண்ணிருப்பியா? நீ கொள்ளையடிச்ச. ஆனால் இன்னைக்கு கலைஞர் வன்னியர்களை எம்பிசியில் சேர்த்தார். வன்னியர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை கலைஞர் தள்ளுபடி செஞ்சார். 22 தியாகிகளுக்கு தியாகிகளாக அறிவித்து அவங்களுக்கு மாசம் மாசம் உதவித்தொகை, குடும்பத்துக்கு நிதியுதவி வழங்கியவர் கலைஞர். இன்னைக்கு அந்த 22 வன்னிய தியாகிகளுக்கு விழுப்புரம் பக்கத்திலே மணிமண்டபம் கட்டியவர் தலைவர் தளபதி ஸ்டாலின். வன்னியர்களின் மூத்த தலைவர் கோவிந்தசாமிக்கு செலவைத்தவர் தலைவர் தளபதி. நீ என்ன புடுங்கின வன்னியர் சமுதாயத்துக்கு அன்புமணிக்காரன்? நீ புரோக்கர் பையன், வன்னியர் பேரை சொல்லி ஊரே ஏமாத்துறவன். நீ என்னடா சொல்றது?
வன்னியர்களை பார்த்து, அதுவும் என் கூட இருக்கிறவங்க யாரும் போய் 1000 ரூபாய் வாங்கினா மூஞ்சில முழிக்காதீங்க, அவன் செருப்புல அடிங்க அவன் அன்புமணியை. உன் மூஞ்சில முழிச்சா குடிக்கிறது கூழ் கூட கிடைக்காது. அதனால எல்லாரும் போய் வாங்கிக்கோங்க. 3000 தயவு செஞ்சு எல்லாம் போய் வாங்கிக்கோங்க. ரொம்ப வயதானவங்க முடியாதவங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க. எல்லாரும் வாங்கிக்கோங்க. பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. 2026 மீண்டும் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர். திமுக அமைச்சரவை ரெண்டாவது முறை திமுக தான் ஆட்சி அமைக்கும். அன்புமணி மயிறு பிடிங்கின்னு போயிடுவான், ஒன்று கூட ஜெயிக்க மாட்டான். பெத்த அம்மாவை அடிச்சேடா அன்புமணி. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயை சிறந்த தெய்வம் இல்லை. அவங்களே உன்னை சபிக்கிறாங்க. இவன்லாம் திமுக பற்றி பேசுகிறான். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நண்பர்களே, எனது gudiyattam kumaran talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். எனது gudiyattam kumaran talks YouTube சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.